தமிழ்நாடு மின்சார வாரியத்துல வேலைக்கு போகணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கா? அப்போ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்துல காலியா இருக்கக்கூடிய 1794 கள உதவியாளர் பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை TNPSC வெளியிட்டிருக்கு. இதுக்கான தேர்வு நவம்பர் 16ஆம் தேதி நடக்கவும் போகுது. இந்த ஒரு பதவிக்கு விண்ணப்பிக்க என்ன தகுதி இருக்கணும் அப்படின்னா, எலக்ட்ரிஷியன், ஒயர்மேன் அல்லது சிறப்பு திட்டத்தின் கீழ் எலக்ட்ரிக்கல் தொழிற்பிரிவு ஆகிய ஏதேனும் ஒரு தொழில் பிரிவுல தேசிய தொழில் சான்றிதழ் அல்லது தேசிய தொழில் பழகுனர் சான்றிதழ் கட்டாயம் பெற்றிருக்கணும். குறைந்தது 18 வயசு நிரம்பி இருக்கணும். அதிகப்படியா BC MBC பிரிவினர் 34 வயசு வரைக்கும், SC ST பிரிவினர் 37 வயசு வரைக்கும் இருக்கலாம். இந்த ஒரு வேலைக்கு மாசம் 18,800 ரூபாயிலிருந்து 59,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் வழங்கப்படும் சொல்லப்படுது. ஒருவேளை இந்த வேலைக்கு நீங்க விண்ணப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா www.tnpsc.gov. என்ற வெப்சைட்ல போயிட்டு இப்பவே விண்ணப்பிச்சுக்கோங்க. இதுக்கான கடைசி தேதி அக்டோபர் 2ஆம் தேதி வரைக்கும் தான். ஸோ மறக்காம இப்பவே அப்ளை பண்ணிக்கோங்க.